வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஹவுசிங் போர்டுக்கு பேக் சைடில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் மங்கம்மாள் சாலை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த மங்கம்மாள் சாலையில் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு டிடிசிபி லேஅவுட் இருக்குது. புதுசாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதை ஒட்டி சேர்ந்தாப்புல ஒரு 1 ஏக்கர் இடம், காலி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் லேண்டு, கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறது. இது ஒரு அப்ரூவல் லேஅவுட்டு, டிடிசிபி அப்ரூவல் வேலை நடந்துகிட்ருக்கு. ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு முதலீட்டுக்கான ஒரு சூப்பரான லேண்டு. தென்காசி பேருந்து நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்குது. மேக்ஸிமம் இந்த ரோட்டில் பேக் சைடில் தான் நிறைய இடம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் இடம் கொடுக்கல யாருமே. இப்போதைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக இதுதான் மங்கம்மாள் சாலை ரோடு. கலெக்டர் ஆஃபீஸுக்கும் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பின்னாடி இருக்குது. இதில் தான் வரப்போகிற கலெக்டர் ஆஃபீஸு, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே வருது. அதனால் இந்த லேஅவுட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதோட ரேட்டு அப்படியே 2 மடங்கு 3 மடங்குக்கு மேலே போயிடும். மொத்தமாக 1 ஏக்கரை கொடுக்குறாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்து அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து அப்படியே 2 மடங்கு 3 மடங்காக விலை மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான லேஅவுட் பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம். இது ஃபுல்லாகவே டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இந்த வேலைகளுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நான் அப்ரூவல் வரல, வந்தவுடனே ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். இதுதான் இடம். கரெக்டாக 1 ஏக்கரு, கரெக்டாக 24 அடி பாதை, 30 அடி 24 அடி பாதை, 2 ரோடாக இருக்குது. இது வந்து 24 அடி ரோடு. இது போய் நேராக அந்த இடத்துல போய் கரெக்டாக நிற்கும். இது சதுர ஷேப்பில் நீளமாக இந்த இடம் 1 ஏக்கர் கரெக்டாக இருக்குது. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டில் இந்த ரேட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம் கிடைக்காது சீக்கிரத்தில். இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கு எங்கேயோ போயிடும். நம்ம நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு போயிடும் ரேட்டு. இன்றைக்கி தென்காசி மாவட்டம் ஏற்கனவே ரேட்டு ஹை, ரொம்ப ஹையாக போயிடுச்சு. அதில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல இடம், சூப்பரான இடம். நீங்கள் எடுத்து அப்படியே ஃபியூச்சரில் லேஅவுட்டாக போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம், இல்லை பிரித்து கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா 1 ஏக்கராக இருக்குது. நீங்கள் உள்ள ஒரு சின்னதாக ஒரு பாதை போட்டு 2ஆவோ 4ஆவோ கூட இப்போவுமே சேல் பண்ணலாம். நீங்கள் நல்ல சதுரமாக இருக்குது, சேஃபாக இருக்குது, எங்கேயுமே இழுக்கலை இடம். இல்லை ஒரு 2 பேரோ 3 பேரோ சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். ஒரு 4 பேர் பார்ட்னராக சேர்ந்து எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு நல்ல முதலீட்டுக்கான ஒரு இடம் இது. தண்ணி பிரச்சனை கிடையாது, பக்கத்துலேயே குளம் இருக்குது. ரெண்டாவது போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த பக்கத்தில் கவர்மெண்ட் கோர்ட்டும் கோர்ட்ரஸும் வந்துட்டுனா இந்த இடம் நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். தென்காசி சிட்டியில் இது ஒரு முக்கியமான இடமாயிரும். ஏன்னா இது பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, ஹவுசிங் போர்டு இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, நல்லமணி யாதவ் காலேஜ் இருக்குது, யூஎஸ்பி காலேஜ் இருக்குது. நல்ல பொதுவான இடத்துல ஒரு சூப்பரான இடம். கரெக்டாக அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். கரெக்டாக இது மங்கம்மாள் சாலை, ஒரு பக்கம் ரயில்வே ஸ்டேஷனு, ஒரு பக்கமாக நல்லமணி யாதவ் காலேஜ் ரோடு.
லேண்டு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக 1 ஏக்கரு. இது மங்கம்மாள் சோலை ரோட்டில் இருந்து உள்ளே வர ரோடு. இது 30 அடி ரோடு. இதுக்கடுத்து உள்ளே போட்டிருக்கிறது எல்லாமே 24 அடி ரோடு. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. இது கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு DTCP layout ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்க இடம் இது. எல்லாமே பக்கத்தில் இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் துணிஞ்சு எடுத்து போடலாம். 24 அடி ரோடு. இந்த ரோடு போய் கரெக்டாக இந்த இடத்துல முட்டும். ப்ராப்பர் ரெக்கார்டு, ப்ராப்பர் பாதையோடு இருக்குது. இதுதான் collector office, Tenkasi housing board. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இங்கேருந்து கரெக்டாக நீங்கள் வீடு கட்டி மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் சூப்பராக தெரியும். குற்றாலம் ஃபால்ஸு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டுக்கு உள்ளே இருக்குது இந்த இடம். இதுக்கு பின்னாடி லேஅவுட்டோட பிளாட்டுகள்லாம் வரும். இது ஒரு சென்டரில் இருக்குது இந்த இடம். 24 அடி பாதை அப்படி போய் இந்த இடத்துல நிற்கும். பாதையோடு சேர்த்து ரெக்கார்டாகவே கொடுத்துருவாங்க. ஒரு பார்ட்னர் சேர்ந்து இல்லை ஒரு நண்பர்களாக சேர்ந்து எடுத்து போட்டிங்கன்னா நல்ல இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எள்ளு கேண்டி அங்கங்கே கிடந்த கல் எடுத்து வச்சுருக்கிறாங்க. கல்லை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. மங்கம்மாள் சாலையில் வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடமும் நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேராக வந்து ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அவ்வளோதான் இடம். லேஅவுட்டுக்குள்ளே இருக்குது. பக்கத்தில் விண்டு மில் இருக்குன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. விண்டு மில் எல்லாமே உங்களுக்கு இந்த ஏரியா தென்காசி மாவட்டத்தில் எல்லாமே 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கூட போனோன்னு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்துருவாங்க. நீங்களே விசாரிச்சுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து 15 வருஷம் முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஒரு வருஷம் 2 வருஷத்தில் எடுத்துருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்காசி மாவட்டத்தில் இதை விட ஒரு நல்ல இடம் கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இடம் இந்த இடம். லேஅவுட் எல்லாம் அப்ரூவல் ஆகி வரும்போது இதோட ரேட்டு எங்கேயோ போயிடும். அதனால் தேவைப்படுறவங்க முன்னாடியே காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க நேராக இடத்த விசிட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம திரும்ப மாற்ற முடியாது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.